இந்த நிகழ்வின் கதாநாயகன் வேட்பாளர் உங்களோடு ஒரு அறிமுக உரை நிகழ்த்துவார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பொதுவாகவே நம்ம வந்து ஒரு அலுவலகத்தில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம், ஒரு நல்ல ஒரு பணியில் இருக்கோம், அங்கே வந்து நல்ல ஒரு அதிகாரத்தில் இருக்கோம். சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தில் அந்த அலுவலகத்தை விட்டு வந்துடுறோம், வெளில வந்துடுறோம். ஒரு இடைவெளி வந்துடுது, ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளி வந்துடுது. மீண்டும் அந்த அலுவலகத்தில் நம்மளை அழைக்கிறாங்க, நம்மளை கூப்பிடுறாங்க, இல்லை நம்மளே வந்து விருப்பப்பட்டு போகிறோம். அப்படி போகும்போது நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அங்கே போகும்போது எப்படி இருப்பாங்க, எப்படி நம்மகிட்ட திரும்ப பேசுவாங்க, எப்படி பழகுவாங்க அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தயக்கம் எனக்கு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை இந்த கட்சியில் பயணித்தேன். இடையில வந்து ஒரு இடைவெளி வந்தது. திரும்பவும் இந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வரும்போது, பயணிக்க வரும்போது ஒரு தயக்கத்தோட தான் வந்தேன். ஆனால் இந்த கட்சி வந்து எல்லாரும் இதுக்கு முன்னாடி பேசுன எல்லாரும் பேசுகிற மாதிரி தான். இது வந்து ஒரு குடும்பம். இது உள்ளே வரும்போதே அண்ணன் ராசேந்திரனா இருக்கட்டும், எங்க அண்ணன் ராசேந்திரனா இருக்கட்டும், அண்ணன் ரமேஷா இருக்கட்டும், அவங்க வந்து நம்மளை அந்த அரவணைக்கிறது, மருத்துவர் அண்ணன் ரமேஷ் பாபுவா இருக்கட்டும், நம்மளை அந்த அரவணைக்கிற அரவணைப்பு இருக்குல்ல, நமக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம சகஜமாக நம்ம முன்னாடி எப்படி பயணிச்சோமோ அந்த அளவுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த கட்சியோட தலைமையே நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவே வந்து எனக்கு ஒரு சிறப்பான ஒரு இதுவாக இங்கே அமைஞ்சது. அதே மாதிரி இந்த தொகுதி, இந்த அம்பத்தூர் தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் நமக்கு எந்த ஒரு தயக்கத்தையும் கொடுக்காம என்ன வழி நடத்தி செல்றாங்க. நீ நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, கூட நாங்க இருக்கோம். நம்ம வந்து தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வந்திருக்கோம். இங்க வந்து நமக்கான நோக்கம் தமிழ் தேசியம் மட்டும்தான். நம்ம இந்த தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கணும், இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும். அப்ப நீங்க நீங்க பயணிங்க, நாங்க உங்க கூட இருக்கோம்ட்டு என்னை வழி நடத்தி ஒவ்வொருத்தரும். அப்ப எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ஏன்னா நான் வந்து இந்த கட்சியில இருந்தா நடுவில் இந்த கட்சியை விட்டு தான் கொஞ்சம் விலகி இருந்தேனே தவிர தமிழ் தேசியத்தை விட்டு நான் என்னைக்குமே விலகி இல்லை. நான் தமிழ் தேசியத்தில் தான் பயணிச்சேன். நான் இந்த கட்சியில கூட பயணிச்சிருப்பேன். நான் த- இந்த கட்சியில வந்து விலகி இருந்தது காரணம் என்னோட அப்பா தான், வேற யாருமே கிடையாது, என்னோட அப்பா தான். ஏன்னா எங்க அப்பா கூட யாராலையும் அவ்வளவு எளிதா பயணிக்க முடியாது. அப்படி ஒரு களப்போராளி. அவருக்கு எல்லாம் சரியா நடக்கணும். நான் வந்து இப்படி திட்டமிடுறேன்னா அந்த திட்டம் இது சரியா நடக்கணும். இங்க தமிழ் தேசியம் இப்படி இப்படி பண்ணாதான் தமிழ் தேசியம் இங்க உருவாகும். இந்த மாதிரி லட்சக்கணக்கான தமிழ் தேசிய போராளிகள் அவர் உருவாக்கி இருக்காரு. நான் குறைச்செல்லாம் சொல்லல. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு களப்போராளி, லட்சக்கணக்கான களப்போராளிகள்ல இந்த பகுதிகளை உருவாக்கி இருக்காரு. அவரோட வேகத்துக்கு என்னால் ஓட முடியல. அந்த வயது அப்பாக்கும் எனக்கும் உள்ள அந்த இடைவெளி. அப்ப அவர் வந்து அவர் ஒரு ஒரு தடவை திட்டிட்டா நம்மளால தாங்க முடியாது.
அப்ப இந்த இந்த களத்துல அவரை சந்திக்க முடியல அப்படின்ட்டு நான் ஒதுங்கிட்டேன். ஆனா தமிழ் தேசியம் என்னை விடவே இல்லை. இந்த தமிழக வரலாறும் தமிழ் தேசியமும் என்னை வந்து தொடர்ந்து துரத்திட்டே இருந்தது. அதனால என்னோட பாதையை மாத்திக்கிட்டு நான் வந்து நான் வந்து ஒரு காட்சி ஊடகவியலாளர் தான். நான் வந்து படிச்சது விஸ்காம் தான், விஷுவல் கம்யூனிகேஷன் தான். ஆனா இப்ப பொதுவாகவே நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க வீடுகள்ல இன்னைக்கு காலைல தூங்கி எழுந்திருக்கும் போது என்ன இருக்கும்? ஒரு தொண்ணூறுகள்ல யோசிச்சு பாருங்க. காலைல தூங்கி எழுந்திருக்கும் போது வீட்டுல வந்து கடவுள் பாட்டு கேட்கும், கந்த சஷ்டி கவசம் இல்ல அந்த சுப்ரபாரதம் கேட்கும், இல்ல வணக்கம் தமிழகம், இல்ல செய்தி, இது இதெல்லாம் கேட்கும். எங்க வீட்டுல நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இன்னும் சொல்ல போனா, சரியா சொல்ல போனா, எங்க அம்மா வயிற்றுல இருந்த காலத்துல இருந்து எங்க வீட்டுல நாங்க தூங்கி எழுந்தோம்னா பாவேந்தர் பாடல் தான் கேட்கும். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினும், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினும், அந்த பாடலா இருக்கட்டும், சங்கே முழங்கு பாடலாக இருக்கட்டும், இல்ல பூட்டிய இரும்பு கோட்டையின் கதவுகள் திறக்கப்பட்டது சிறுத்தையை வெளியில் வா, இந்த பாடல் தான் கேட்கும். அப்ப ஒரு மனிதனோட அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, அவன் வாழ்க்கை அந்த அந்த அன்றாட நாள், அந்த நாள் தொடங்குறது எப்படி தொடங்குதுன்றதை பொறுத்து தான் இருக்கும். அப்ப அந்த நாள் தொடங்கும் போதே எங்க வீட்டுல எப்படி தான் தொடங்கும், தமிழ் தேசியத்தோட தான் தொடங்கும், அந்த தமிழ் தேசிய கோட்பாடுகளோட தான் தொடங்கும். அப்படிதான் நான் வளர்ந்தேன். நான் இதே பகுதியில் இருக்க அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளியில் தான் படித்தேன். அந்த பள்ளியை உருவாக்குனதுல என்னோட பங்கும் இருக்கு. ஏன்னா இந்த பகுதிகளில் ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கி ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு வசூலிச்சு ஒவ்வொரு செங்கலா வாங்கி அந்த பள்ளியை கட் கட்டியதுல என் பங்கும் இருக்கு. அந்த தாய் தமிழ் பள்ளியில படித்தேன். இங்க பல்வேறு போராட்டங்கள்ல என்னோட எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த கல தமிழ் தேசிய காலத்துல பல்வேறு போராட்டங்கள்ல நான் கலந்துருக்கேன். காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், முல்லை நதிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், ஈழ பிரச்சனையா இருக்கட்டும், ஒவ்வொரு பிரச்சனையிலும் என் தந்தையோட இருந்து நான் வந்து பயணிச்சிருக்கேன். ஒரு நாள் சிறையிருப்பு கிட்டத்தட்ட இருநூறு சிறைக்கு சிறையிருப்புக்கு மேல நான் வந்து போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் போயிட்டு வந்திருக்கேன். அப்ப தமிழ் தேசியம்ன்றது வந்து எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த இந்த அரசியல் வந்து எனக்கு புதுசு கிடையாது. ஆனா வாக்கு அரசியல் எனக்கு புதுசு. அப்ப நான் வந்து இங்க இருக்க உங்களை, இங்க இருக்க அண்ணன்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி என்னோட வயதுல குறைஞ்சவங்களாக கூட இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் சொல்றேன், நான் வந்து இங்க உங்களை வந்து வழிநடத்தவோ உங்களை தலைமை தாங்கவோ நான் இங்க வரல. உங்க கூட நின்று தோளோடு தோள் நின் தோளா நின்று உங்க அண்ணனாவோ உங்களோட தம்பியாவோ உங்களோட மகனாகவோ உங்களோட தாய்மாமனாவோ இந்த தமிழ் தேசியத்தை எப்படியாவது உருவாக்கிடணும், இந்த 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 நாட்டில் தமிழ் தேசத்தை கட்டமைக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்கேன். என் மனைவி சொன்ன மாதிரி தான், ஒரு குடும்பம்னா ஒரு பெண் இல்லாம ஒரு குடும்பம் கிடையவே கிடையாது. ஒரு பெண் இல்லாததை வந்து வீடுன்னு வேணா சொல்லாமே தவிர குடும்பம் சொல்ல முடியாது. ஒரு பெண் இருந்தாதான் அது குடும்பம். ஒரு பெண்ணால தான் அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியும். அப்ப இந்த தமிழ் தேசியத்தை ஒரு குடும்பத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா பெண்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த குடும்ப விழான்ற ஒரு விஷயத்த நாங்க வந்து ஏற்பாடு பண்ணதே. அப்ப இந்த ஒரு தமிழ் தேசியத்துல பெண்களோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முக்கியமா மானிட இந்த வரலாற்றுல பெண்கள் வந்து மிகவும் முக்கியமானவங்க.
நம்ம நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல, இந்த உலகத்தோட விவசாயி ஒவ்வொருத்தவனும் சொல்றாங்க, இந்த உலகத்தோட முதல் விவசாயி நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், தமிழர்கள் தான், கிரேக்கர்கள் தான், சீனர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தோட முதல் விவசாயி யாரு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வந்து ஒரு ஆதி மனிதனா இருக்கும்போது வேட்டையாடி மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்த அந்த காலத்துல அவன் வந்து தன் உணவை தேடி வெளில போயிடுவான். ஆண் வந்து தன் உணவை தேடி வெளில போயிடுவான். பெண் வந்து தன்னோட குழந்தைகளை பார்த்துப்பாங்க, பார்த்துட்டு அந்த குகைகள்லயோ காடுகள்லயோ இருப்பாங்க. அப்படி ஆண் வெளியில போற நேரத்துல இவங்க சும்மா இருக்க நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சாப்பிட்ட சாப்பாடு இருக்குல்ல, உணவு இருக்குல்ல, அது பழமா இருக்கட்டும், ஏதோ ஏதாவது ஒரு உணவா இருக்கட்டும், அதை சாப்பிட்டுட்டு அதோட விதையை நட்டு அதை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. முத முதல்ல தான் உண்ட உணவை நட்டு அதை வளர்த்து ஒரு விவசாயி பெண் தான், ஆண் கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து வலது கை தானே பயன்படுத்தணும். எல்லாருமே எல்லாருமே வலது கை தானே பயன்படுத்தணும். உலகம் முழுவதும் வலது கை தான் பயன்படுத்தணும். இது ஏன் தெரியுமா? மனித இனம் தோன்ற காலத்துல ஏதோ ஒரு தாய் தான் குழந்தை தான் மாரோட இருக்கணும், தான் இதயத்தோட இருக்கணும்ட்டு இடது கையில தான் குழந்தைய தூக்கிட்டு எல்லா வேலையும் வலது கையில பார்த்தா அந்த பழக்கம், அந்த மாணவியல் பழக்கம் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கு. இப்படி நம்மளோட வரலாறு எடுத்துக்கிட்டாலும் அங்க பெண் தான் இருப்பாங்க. நம்மளோட நம்மளோட தமிழரோட வரலாறு எடுத்துக்கோங்களேன், இல்ல இந்திய வரலாறு எடுத்துக்கோங்களேன். இந்திய வரலாற்றுல ஒரு வலிமையான ஒரு தலைவர் யார் தெரியுமா? இந்திய வரலாற்றுல இல்ல, உலக வரலாற்றுலயே வலிமையான தலைவர், முதல் இடத்துல இருக்க தலைவர் யார் தெரியுமா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். வெள்ளையர்கள் வந்து நம்மளை ஆட்சி செஞ்சாங்க. அவங்கள ஏத்தி எத்தனையோ பேர் சண்டை போட்டாங்க. பூலிதேவனா இருக்கட்டும், தீரன் சின்னமலையா இருக்கட்டும், மருது சகோதரர்களா இருக்கட்டும், அழகு முத்துக்கோனா இருக்கட்டும், எத்தனையோ தலைவர்கள் சண்டை போட்டாங்க. யாராவது வெற்றி பெற்றாங்களா? வெற்றி பெற்றாங்க. ஆனா இறுதியில் என்னாச்சு? எல்லாருமே தோல்வி அடைஞ்சாங்க. ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் வெள்ளையர்களை ஏத்து நின்று சண்டை போட்டு வெற்றி பெற்றது. அது நம்ம பாட்டி வேலுநாச்சியார் மட்டும்தான். அவங்க மட்டும்தான் வெள்ளையர்களை ஏத்து சண்டை போட்டு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் அந்த சிவகங்கை சீமை ஆட்சி செஞ்ச ஒரே ஒரு தலைவர் நம்ம பாட்டி வேலுநாச்சியார் மட்டும்தான். அப்போ ஒரு பெண் இந்த இந்திய வரலாற்றிலே ஒரு பெண் மட்டும்தான் அந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இது எல்லாவற்றையும் விட இன்னைக்கு நம்ம சமகாலத்துல பெண்கள் மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. இது நமக்கு நமக்கு தெரியாது, நம்ம நம்ம வீட்டு பெண்களுக்கு யாருக்குமே தெரியாது நம்ம என்ன சாதனை பண்ணிட்டு இருக்கோம்ட்டு. இன்னைக்கு உலக பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது வந்து தங்கம் தான். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு நாட்டுல தங்கம் எவ்வளவு கையிருப்பு இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் உலக பொருளாதாரம் பொருளாதாரமே தீர்மானிக்கப்படுது. இன்னைக்கு உலகத்துல வல்லரசு நாடுனா எது? முதல் வல்லரசு நாடு எது இன்னைக்கு? யாராவது சொல்லுங்களேன். அமெரிக்கா. ஏன் அது வல்லரசு நாடுனா, அமெரிக்கா கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோ டன், எட்டாயிரம் டன் தங்கம் வச்சிருக்கு, கையிருப்பு வச்சிருக்கு அமெரிக்கா. அப்ப எட்டாயிரம் டன் தங் தங்கத்தை கையிருப்பு வச்சிருக்கனால அது வந்து ஒரு வல்லரசா இருக்கு. சரிங்களா? இந்திய பெண்கள் கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒட்டுமொத்த இந்திய பெண்கள்கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்கும்?
இருபத்தி நாலாயிரம் டன், அமெரிக்காவோட மூணு மடங்கு அதிக தங்கத்தை இந்திய பெண்கள் வச்சிருக்காங்க. அப்ப என்னோட அப்பா சொன்னாரு, உலக வங்கியில வந்து எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்ப ஐஎம்எஃப்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு அமெரிக்கால தான் இருக்கு. அந்த அமைப்போட வேலை என்னன்னா, நம்ம உலக வங்கி உலக வங்கின்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த உலக வங்கி எந்தெந்த நாட்டுக்கு எவ்வளவு பணம் தரலான்றது தீர்மானிக்கிறது அந்த அமை அந்த அமைப்பு தான். அது ஒரு அமெரிக்கா சார்ந்த அமைப்பு. இந்த அமைப்பு தான் இந்தியாவுக்கு, தமிழ்நாடு, முக்கியமா தமிழ்நாட்டுக்கு எட்டு லட்சம் கோடி ஒன்பது லட்சம் கோடி தரலான்ற தீர்மானத்தை கொடுக்குது. அவன் எதை நம்பி தரான்? ஒரு வட்டிக்காரன் எதை நம்பி பணம் தருவான்? எப்படியாவது இந்த பணத்தை திருப்பி வாங்கிடலாம்னு தருவான். இப்போ எங்க அப்பா சொன்னாங்க, இங்க இருக்க கனிமவளங்கள்லாம் நம்பி கொடுத்தான்ட்டு. உண்மை அதுதான். ஆனா அதெல்லாம் விட அவன் எதை நம்பி கொடுத்தானா, உங்ககிட்ட இருக்க தங்கத்தை நம்பி தான் கொடுத்தான். எப்படியாவது உங்ககிட்ட இருக்க தங்கத்தை சுரண்டியே ஆகணும்ன்றதுதான் அவனோட நோக்கம். அது எப்படி முடியும்? எப்படி முடியும்? இப்போ உங்ககிட்ட இருக்க தங்கத்தை எப்படி சுரண்ட முடியும்? ரொம்ப எளிதாக சுரண்டிடலாம். நான் உனக்கு எட்டு லட்சம் கோடி கொடுத்துருக்கேன், நீ என்ன பண்ணு, முதல்ல உன் மக்களுக்கு வரியை ஏத்து. அப்ப பெட்ரோலியம் வரி முப்பது சதவீதம் ஏத்திட்டாங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு நான் அறுபது ரூபாய்க்கு போட வேண்டிய பெட்ரோலை எண்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு போடுறேன். அப்ப மாசம் அதுலயே ஆயிரம் ரூபாய் என்கிட்ட பிடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்களா? அதுக்கப்புறம் மின் வரி, நான் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்தது இன்னைக்கு வந்து எனக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது. அப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட பிடிக்கிறாங்களா? இப்படி ஒவ்வொன்றா நம்ம இடத்த பிடுங்கி பிடுங்கி, முக்கியமா அரசு பள்ளியை மூடு. இது வந்து ஐஎம்எஃப் ஓட நிபந்தனை, இது நீ செஞ்சுதான் ஆகணும். அரசு பள்ளியை மூடு, அப்பதான் தனியார் பள்ளியில குழந்தைகளை சேர்ப்பாங்க. இப்போ ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அங்க வந்து கட்டணம் செலுத்துவாங்க. அது வந்து எனக்கு வரியா வந்து சேரும், ஐஎம்எஃப் வரியா வந்து சேரும். இப்ப அந்த தொகை நீ ஒரு லட்ச ரூபா வந்து ஒரு பள்ளியில கட்டுறன்னா அந்த பள்ளி வந்து அரசுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வரியை கட்டும். அந்த வரி வந்து என்ன வந்து சேரும். அப்ப அந்த வரியை நீங்க அந்த பணத்தை நீங்க செலுத்துறீங்கன்னா எப்படி செலுத்துவீங்க? உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா எப்படி செலுத்துவீங்க? உங்க தங்கத்தை வித்து தான் செலுத்துவீங்க, உங்க தங்கத்தை வித்து தானே செலுத்துவீங்க. அப்ப பெண்கள் கிட்ட இருக்க தங்கத்தை எப்படியாவது புடிங்கிடணும், ஏதாவது ஒரு வழியில புடிங்கணும்னு தான் அவன் ரொம்ப எளிதா வந்து இந்த கடனை தரான். இப்ப இந்த உலக பொருளாதாரத்தையே தீர்மானிக்கிற நிலையில உலகமே வந்து வீழ்ந்தாலும் பொருளாதாரத்தை வீழ்ந்தாலும் இந்தியா வீழாது, தமிழ்நாடு வீழாதுன்ற அளவுக்கு உலக பொருளாதாரத்தை, இந்திய பொருளா தமிழக பொருளாதார பொருளாதாரத்தை கையில வச்சிருக்க பெண்கள் என்ன செய்யணும்? தயவு செஞ்சு நம்மளோட ஓட்டை விற்க கூடாது. ஏன்னா ஒரு பெண் நினைச்சா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஒரு பெண்ணை மீறி கண்டிப்பா ஒரு குடும்பத்தில் இருக்க ஆண் வந்து வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டான். அதெல்லாம் அந்த காலம், அது அந்த காலம். நான் வந்து திமுக தான் போடுவேன், அதிமுக தான் போடுவேன். இன்னைக்கு ஒரு பெண் நினைச்சா, இன்னைக்கு என் மனைவி நினைச்சா நான் மாத்திர முடியும், எங்க அக்கா நினைச்சா எங்க மாமாவை மாத்திர முடியும். அப்ப ஒரு பெண் நினைச்சா எளிதில் வந்து மாத்திர முடியும். அப்ப நீங்க மனசு வச்சா இந்த கட்சி, நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறும்ன்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதை விட எனக்கு வந்து மிகப்பெரிய ஆறு மகிழ்ச்சி என்ன தெரியுமா?
நான் வெற்றி பெறேன், தோல்வி அடைகிறேன், இது எல்லாத்தையும் தாண்டி உலகத்துல, உலக வரலாறுல இதுவரையும் யாரும் பார்க்காத ஒரு புரட்சியாளன் கூட நான் நிற்கிறேன். அதுதான் எனக்கான மகிழ்ச்சி. நான் ஒன்றும் பெருமைக்கெல்லாம் சொல்லலை, நான் பெருமை உண்மையா பெருமைக்கு சொல்லலை. நான் வந்து எல்லாரையும் படிச்சிருக்கேன். மார்ட்டின் லூதர் கிங்கை படிச்சிருக்கேன், மார்க்கம் எக்ஸை படிச்சிருக்கேன், ஷேகுவராவை படிச்சிருக்கேன், ஓசமேனை படிச்சிருக்கேன், மாசோ துங்க படிச்சிருக்கேன், உலக ஏன் என் தேசிய தலைவர் கூட நான் படிச்சிருக்கேன். எல்லா உலகத்துல இருக்க எல்லா புரட்சியாளர்களையும் நான் படிச்சிருக்கேன். இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். இந்த புரட்சியாளர்கள் எல்லாருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கும். என்ன ஒற்றுமை இருக்கும்னா, அந்த மக்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒடுக்கப்பட்டிருப்பாங்க, கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப ஒரு மக்கள் ஒடுக்கப்படும் போது, அடிமைப்படுத்தப்படும் போது அங்க ஒரு புரட்சி வெடிக்கும். அங்க தானா ஒரு புரட்சியாளன் வருவான். ஆனா நம்ம எந்த நலத்துல இருக்கோம் நமக்கு தெரியாது. நம்ம அடிமையா இருக்கோம் நமக்கு தெரியாது. நம்ம வரலாறு சுரண்டப்படுதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம பொருளாதாரம் சுரண்டப்படுதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம நல்லா இருக்கோம் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்குது, உடுத்த உடை கிடைக்குது, இருக்கிற இருப்பிடம் இருப்பிடம் கிடைக்குது, நம்ம நல்லாவே இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா அது உண்மை கிடையாது. நம்ம வரலாறு இங்க மறைக்கப்படுது, நம்மளோட பொருளாதாரம் சுரண்டப்படுது. அப்ப இதெல்லாம் இங்க இதெல்லாம் இங்க நடக்குதுன்ட்டு ஒரு புரட்சியாளர் வந்து நம்மகிட்ட சொல்றாரு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேரை வந்து இன்னைக்கு மாத்தி காமிச்சிடறாரு பாத்தீங்களா? அப்ப உலகம் பார்க்காத ஒரு புரட்சியாளனை ஒரு புரட்சியாளனா என் தாய்மாமன் சீமான் இருக்காரு. அவர் என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரு. மாப்பிள்ளை இது பண்றா அப்படின்றாரு. நான் உடனே சொல்றேன். ஏன் சொன்னேன்னா, இந்த தமிழ் தேசிய களத்துல என்னை விட யாரும் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் இந்த இந்த தமிழ் தேசியத்துக்கும் சிறப்பா பணி செஞ்சிட முடியாதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நான் சரி மாமா நான் சொன்னேன், அதன் வழி நடக்கிறேன். நாம் தமிழர்.